வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தரசு ராசினியர்கள் இந்த மூன்று விஷயத்தை செய்ய தவறாதீங்க இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் அமாவாசையான சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் ராசியில் சுக்கரனும் மரத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் ஆகிய நான்கு நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க அதே போல கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர் அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படும் தடைகள் நீங்குவதற்கு நாம் தை அம்மாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும் இதன் மூலம் உன்னோர்களுடைய அருளாசியால் பின்னற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் இந்த ஆண்டு தை அம்மாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை வருகிறது அம்மாவாசையானது திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று காலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடியும் திதி கொடுக்க உகந்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையாகும் இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் இப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது போது என்னென்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் உண்டாகும் மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் நின்றால் தீர்மானம் செய்யப்படுகிறது அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு மற்றொன்று குலதெய்வ வழிபாடு மாதர்காரகனாகிய சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களுடைய ஆசை பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் இதன் மூலம் திருமணம் தடை குழந்தை பிற தாமதம் வறுமை நீடித்த நோய் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்மவினைகளுக்கு அதிகாரம் தேடிக்கொள்ளலாம் அது மட்டுமில்லாமல் இந்த பித்ருதோஷம் நீங்குவதற்கு நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம் நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள் ஆவார்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற வாழ்வில் முன்னேற தடைகள் அகல பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு ஆசை வழங்குவதாக ஐதீகம் கூறுகிறது அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும் அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும் இதன்படி அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்ம சாவி செய்யப்படும் திதி தர்ப்பண து நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் வரும் அதே போல் தர்ப்பணம் என்பது எல்லும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலே பித்ருபூமிய பித்ருபூகைகள் வழியாக நீரை வார்த்து தாரப்படுவதாகும் இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும் ஐ அமாவாசை என்று இந்த சக்தி வாய்ந்தது மிகவும் அபிரி அபரிமிதமாக பெருகுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களுடைய இந்த வழிபாடு நமக்கு எண்ணற்ற நன்மைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மறைந்து நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள் அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதிர் தேவர்களிடம் சூரியனம் வழங்குகின்றார்கள் அந்த தேவதைகள் முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம் அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும் போது பிதர்காரகனாகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் ஆர்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும் கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை ஆர்கியம் செய்வதன் மூலமாக சூரியனுடைய அருளையும் பரிபூரணமாக நாம் பெறலாம் பித்ருதோஷம் நீங்க முன்னோர்களுக்கு செய்யாதவனுக்கும் பித்ருதோஷம் ஏற்படும் ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம் ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும் ஒருவர் தன் தலைமுறையினருக்கு சொத்து சேர்க்க விட்டாலும் பரவாயில்லை பித்ருதோஷத்தை விட்டு செல்ல கூடாது மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மதத்திலும் தர்ப்பணம் அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம் அதே போல் இந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும் அதாவது தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உணவு புத்தாடை வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும் சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும் பாட்டி வதைத்த நோய்கள் அகலும் மன கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும் அது மட்டுமில்லாமல் தீர்த்தர்ப்பணம் அளிக்க புனித தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது போது திருப்புல்லாணி ராமேஸ்வரம் கோடிய கரை பூம்புகார் திருவெண்காடு திருச்சி அம்மா மண்டபம் திருச்செந்தூர் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கூடுதிரை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் இங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் அது மட்டுமில்லாமல் அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடணும் என்ற பழக்கம் நடைமுறையில் உள்ளது சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று தாஸ்திரம் கூறுகிறது காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கை இவ்வளவு மேன்மை கொண்ட இந்த தை அமாவாசை நாளில் செய்யக்கூடாதது என்ன என்று பார்க்கும் போது அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு தண்ணீர் பெறுவதற்காக அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போட கூடாது ஆமிசம் சாப்பிடக் கூடாது வெங்காயம் பூண்டு சாப்பிடக் கூடாது அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் மென்மைகளை கொண்ட இன்றைய நாள தினச ராசி நேர்களுக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது அமாவாசையான இன்றைய தினமும் ராசிநாதன் குரு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாரு லாபாதிபதி சுக்கரன் விரயத்தில் இருக்கிறாரு செவ்வாய் தன குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகிறாருங்க கிரக நிலைகள் சாதகமாகவே இருக்குதுங்க இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பண வசதி என்பது ஒரு குறையும் இல்லாமல் நீடிக்குதுங்க குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது குறிப்பா மேசராசினியர்களுக்கு பேர்விக சொத்து சம்பந்தோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சுகள்ல நல்ல தீர்ப்பு கிடைக்க இருக்குதுங்க வேலை முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு தகுந்த நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க திருமணமாகி குழந்தைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதால பெற்ற காரியங்கள் அனைத்துமே பலிதமாக இருக்குதுங்க சுக்கரான் பலமாக இருப்பதால கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது தனுசராசனியர்கள்